முன்னொரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் ஒரு நரி இருந்தது. அது புத்திசாலிதான், ஆனா கொஞ்சம் தந்திரக்காரனும். ஒரு நாள் அந்த நரி நீளமான மூக்குடன் அழகாக இருந்த கொக்குவை சந்தித்தது. அதனுடன் நட்பு செய்ய நினைத்து நரி சொன்னது, கொக்கு நண்பா, நாளை என் வீட்டுக்கு வா, நான் உனக்காக சுவையான சூப் வைக்கிறேன். அடுத்த நாள் கொக்கு மகிழ்ச்சியோடு நரியின் வீட்டுக்கு வந்தது. நரி பெரிய தட்டில் சூப்பை ஊற்றி வைத்திருந்தது. நரி தன் நாக்கால் சப் சப் என சாப்பிட்டது. ஆனா கொக்குவுக்கு முடியல, மூக்கு நீளமா இருக்கே. அது முயன்றது, ஆனா ஒரு சொட்டு கூட எடுக்க முடியவில்லை. உம். பசியோடு சோகமாய் வீடு திரும்பிவிட்டது. சில நாட்களுக்குப் பிறகு கொக்கு சொன்னது, நரி நண்பா, இப்போ நீ என் வீட்டுக்கு வா, நானும் சுவையான சூப் செய்திருக்கேன். நரி மகிழ்ச்சியுடன் வந்தது. ஆனா கொக்கு சூப்பை நீளமான பாத்திரத்தில், டால் ஜக் இல் ஊற்றி வைத்திருந்தது. நரி வாயை உள்ளே வைக்க முயன்றது, முடியவில்லை. நாக்கை நீட்டியது, அதுவும் பயனில்லை. ஆனா கொக்கு தன் நீளமான மூக்கால் சப் சப் என சாப்பிட்டது. அப்போ நரி புரிந்து கொண்டது. அது தந்திரம் செய்தது போல கொக்கும் அதே மாதிரி செய்தது. அதற்கு கொக்கு மெதுவாக சொன்னது, நீ பிறரை ஏமாற்றினால் ஒரு நாள் நீயும் ஏமாறிப் போவாய். குழந்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீ பிறரை ஏமாற்றினால் நீயும் ஒரு நாள் ஏமாறிப் போவாய்.